கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உயிர்மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் வாசற்படியிலே நின்று தட்டும் இயேசு, இந்த தலைப்பில் உங்கள் மத்தியில் நான் செய்தி கொடுக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். ஆண்டவர் இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். அன்பாண்ட அன்பானவர்களே, இந்த நம்முடைய இருதய கதவை ஆண்டவர் என்ன செய்வாரா? தட்டி கொண்டே இருப்பார். நம்மோடு பேச, நம்முடைய இருதயத்தில் வாசம் செய்ய. ஏனென்றால் நீங்களே என்னுடைய ஆலயம், நீங்களே என்னுடைய ஆலயம். அப்போ இந்த ஆலயம், அவர் தங்கும் ஆலயம், அது பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அப்படி பரிசுத்தமாக இருக்கும்போது ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அன்பானவர்களே, கர்த்தருடைய கர்த்தருடைய வருகை நாள் வெகு சீக்கிரமாக இருக்கலாம், இல்லைன்னா நம்முடைய மரணம் முந்தி இருக்கலாம். நம்ம கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்து அவருடைய நாமத்தை நம்ம என்ன செய்ய வேண்டும்? மகிமைப்படுத்த வேண்டும். ஆண்டவர் சீக்கிரமாக வருகிற ஒரு நாள். ஒரு பாடல். கர்த்தரேசு ராஜாதி ராஜனாய் திரும்ப வரும் நாள் நெருங்குதே. கர்த்தரேசு ராஜாதி ராஜனாய் திரும்ப வரும் நாள் நெருங்குதே. இருளில் மறைந்திருப்பவைகளை வெளியரங்கமாக்கிடுவாரே. இருதயத்தின் யோசனைகளை வெளிப்படுத்தி காட்டிடுவாரே. இருதயத்தின் யோசனைகளை வெளிப்படுத்தி காட்டிடுவாரே. கர்த்தரேசு ராஜாதி ராஜனாய் திரும்ப வரும் நாள் நெருங்குதே. கர்த்தரேசு ராஜாதி ராஜனாய் திரும்ப வரும் நாள் நெருங்குதே. பாவ மன்னிப்பை பெற்று கொண்டோம், நியாய தீர்ப்பு நடந்திடும் நாளில் தேவ கோபம் நீக்கப்பட்டதால் ஏக மகிழ்ச்சி அடைந்திடுவாரே. தேவ கோபம் நீக்கப்பட்டதால் ஏக மகிழ்ச்சி அடைந்திடுவாரே. கர்த்தரேசு ராஜாதி ராஜனாய் திரும்ப வரும் நாள் நெருங்குதே. கர்த்தரேசு ராஜாதி ராஜனாய் திரும்ப வரும் நாள் நெருங்குதே. நீயும் நானும் நித்திய நித்தியமாய் மீட்கப்பட்ட தேவ பிள்ளையாய் சூரிய சந்திர வெளிச்சமில்லாத மகிமையான ஒளியில் நடப்போமே. சூரிய சந்திர வெளிச்சமில்லாத மகிமையான ஒளியில் நடப்போமே. கர்த்தரேசு ராஜாதி ராஜனாய் திரும்ப வரும் நாள் நெருங்குதே. கர்த்தரேசு ராஜாதி ராஜனாய் திரும்ப வரும் நாள் நெருங்குதே. அவரோடு கூட இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தின் கதவை அவர் தட்டிக்கொண்டே இருக்கிறார். சொல்றாரு, ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தார், நான் அவனோடு பிரவேசி நான் அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவன் என்னோடு போஜனம் பண்ணுவான்.
அன்பானவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க அவர் வாஞ்சிக்கிறார். சாலமோன் ராஜா அவர் சொல்கிறாரு, உன்னத பாட்டு மூன்று நாலில், நான் அவர்களை விட்டு கொஞ்ச தூரம் கடந்து போன உடனே என் ஆத்தும நேசரை கண்டேன். அவரை நான் என் தாயின் வீட்டிலும் என்னை பெற்றவளின் அறை வீட்டிலும் கொண்டு வந்து விடு மட்டும் விடாமல் பற்றி கொண்டேன். விடாமல் பற்றி கொண்டேன். என் ஆத்தும நேசரை நான் விடாமல் பற்றி கொண்டேன். எங்கே போய் சேர்க்கும் வரைக்கும்? என்னை பெற்றவளின் அறை வீட்டிலும் கொண்டு சேர்க்கும் வரைக்கும் நான் அவரை விடாமல் பற்றி கொண்டேன். அன்பானவர்களே, அந்த நித்திய ஜீவனுக்குள் நாம் நுழையும் அந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம ஆண்டவரை இறுக பற்றி பிடிக்க வேண்டும். அவர் தட்டுகிறாரா, கதவை திறந்து என் ஆத்தும நேசரே என்னோடு நீ தங்கும், அவரை இறுக்கமாக பற்றி பிடிங்க. அவரும் நீங்கள் நீங்கள் பிடிக்கும்போது அவரும் உங்களை கையை பிடிச்சிக்கிடுவார். நம்ம கை மட்டும் அவருக்கு கரத்தில் இருக்குன்னு வைங்க, ஒருவேளை கால் ஸ்லிப் ஆகும்போது நம்ம கையை அப்படி விட்டுருவோம். ஆனால் அவர் ஆண்டவரும் நம்மளை இறுக்கி பிடிச்சிட்டாருன்னா நம்ம கால் தவறுனாலும் சறுக்குனாலும் அவருடைய கரம் நம்முடைய கரங்களை பற்றி இருக்குமானால் நம்ம கீழே விழுந்துட மாட்டோம். அவர் நம்மை தாங்குவார், நடத்துவார். தாவீது ராஜா சொல்லும்போது அது இன்னும் நல்லா இருக்கும். சங்கீதம் பதினாறு எட்டில், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. அன்பார்ந்தவர்களே, நம்மை அழைத்த தேவன், நம்மை கரம் பிடித்த நடத்திய தேவன் கடைசி வரை நடத்துவார். நம்ம அவரை தான் சார்ந்து கொள்ள வேண்டும். நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் கத்த சொல்லுகிறார். ஆகினால் அன்பானவர்களே, என்ன சூழ்நிலையானாலும் நாம் ஆண்டவருடைய கரங்களிலே வர வேண்டும். அவர் நம்மை முற்றுமுடிய நடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். என் வாழ்க்கையில் உள்ள அநேக இழப்புகள் மத்தியிலையும் கூட பெருமையாக சொல்லலை, இந்த சூழ்நிலைக்காக நான் சொல்கிறேன். ஆண்டவரை நோக்கி பார்த்த நேரம் என்றைக்கு இந்த வே எனக்கு கவர்மெண்ட் ஜாப்பு ஃபார்மசி டிபார்ட்மெண்ட்டில் வேலையை ரிசைன் பண்ணணும்னு நான் என்ன அர்ப்பணித்தேனோ, நான் அன்னைக்கே சொன்னேன், என் கடைசி மூச்சும் இயேசு கிறிஸ்துவுக்கு தான். அன்பானவர்களே, இது வரைக்கும் ஓடி வர கர்த்தர் உதவி செய்தார். கடந்த வாரத்துல நான் பேசவே முடியலை. இது எனக்கு ரொம்பவே பலவீனமாக இருந்து, இருமல், இழுப்பு எல்லாம் எல்லாம் போனதெல்லாம் துரத்தி விட்டதெல்லாம் வந்து வந்தது போன வாரம். அதுக்கப்புறம் ஜெபித்து இந்த நாளில் ஆண்டுடைய கிருபையினால் உங்கள் மத்தியில் நான் இருக்கிறேன். ஆனால் கடைசி மூச்சு என் இயேசுவுக்குன்னு சொன்ன அந்த வார்த்தையை நினைவு கொண்டு அவருக்கு கரத்தை நான் இறுக தான் பற்றி பிடிச்சிருக்கேன். அன்பானவளே, அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அழைத்தவரே நீர் உண்மை உள்ளவர், கடைசி வரை நீர் காக்க வல்லவர். கடுங்காற்றோ கொடும் புயலோ என் நிலையிலும் காக்க வல்லவர். கடுங்காற்றோ கொடும் புயலோ என் நிலையிலும் காக்க வல்லவர். அழைத்தவரே. சத்துருக்கள் எதிரிட்டு வந்தாலும், பலவித சோதனைகள் சூழ்ந்து வந்தாலும், சத்துருக்கள் எதிரிட்டு வந்தாலும், பலவித சோதனைகள் சூழ்ந்து வந்தாலும், கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்குவார். கலங்கிடனே நான் ஜெயித்திடுவே. கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்குவார். கலங்கிடனே நான் ஜெயித்திடுவே. அழைத்தவரே, அழைத்தவர் நீர் உண்மை உள்ளவர் என்று சொல்லி பாடும்போது என்ன சூழ்நிலையிலையும் கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார். நான் கலங்கிடனே, நான் ஜெயித்திடுவேன். அன்பானவர்களே, உங்களுக்காக நீங்க அவருடைய சத்தம் கேட்டு சித்தம் செய்ய ஒப்பு கொடுங்க. அவர் தட்டுகிறாரா, உங்க கதவை திறந்து கொடுங்க, அவர் உள்ள பிரவேசிக்கட்டும்.
அப்ப பிரச்சனைகள் வந்தாலும் நமக்காக அவர் யுத்தம் செய்வார். நம்ம சும்மா தான் இருப்போம், நம்ம யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. யோசபாத்துக்கிட்ட அதான் சொன்னார் ஒரு நாள். யோசபாத்துக்கு விரோதமாட்டு அம்மோன் புத்திரரும் மோவாபிய புத்திரரும் வந்தாங்க. அவங்க பெரிய படைகள், ஆனால் யோசபாத்துக்கு கொஞ்சம் படை. ஆண்டவரே, இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எனக்கு பலன் இல்லைன்னு சொன்னார். ஆண்டவர் சொன்னார், நீ சும்மா இரு, உனக்காக நான் யுத்தம் செய்வேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் யோசபாத்து என்ன தெரியுமா செய்தார்? அங்கே இப்போ ரெடி ஆகியாச்சு, யுத்தத்துக்கெல்லாம் ரெடி ஆகியாச்சு. அம்மோன் புத்திரர் மோவாபியர் எல்லாரும் எதுக்க நிற்கிறாங்க. இப்போ இவங்களையும் ஆயத்தமாகியாச்சு. ஆனால் முதல் வரிசையில் மகத்துவமுள்ள தேவனை துதித்து பாட பாடகர்களை நிறுத்தினாங்க. அவங்க பாடி துதி செய்ய தொடங்கின போது இவங்களுக்கு விரோதமாய் வந்த அத்தனை பேரும் ஒருவரை ஒருவருக்கொருவர் கை கலந்து ஒருவரை ஒருவர் வெட்டி வீழ்ந்து முழு ஜனங்களும் மரித்து மரித்து போனாங்க. அல்லேலூயா. கர்த்தர் யுத்தம் செய்தார். அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, உங்களோடு கூட இருப்பார், உங்களோடு கூட இருப்பார், நம்மோடு கூட இருப்பார். ஆனால் நமக்காக அவர் யுத்தம் செய்வார். சங்கீதம் முப்பத்தி நாலு பதினெட்டில் சொல்லப்படுகிறது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ரட்சிக்கிற தேவன் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு அவர் சமீபமாயிருந்து அவர் நம்மை ரட்சிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி அஞ்சு பதினெட்டில் பாருங்க, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். அவர் தட்டிக்கொண்டே நிற்கிறார். ஜஸ்ட் கொஞ்சம் திறந்தா போதும், ஆண்டவரே உள்ளே வாரும் என்று கூப்பிட்டா போதும். அவர் வந்தவுடன் அவரை விடாமல் பற்றி கொண்டால் போதும். சாலமோன் ராஜா சொன்ன போல, என் ஆத்தும நேசரை நான் கண்டேன், என்னை கொண்டு என் தாயின் வீட்டில் விட்டு வரைக்கும் நான் என்ன செய்ய, அவர்கள் கரங்களை நான் பற்றி கொண்டேன். இறுக்கமாக பற்றி கொள்ளுங்க. அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் சமீபமாக இருக்க நேரம் அவரை நோக்கி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆகையினால் அன்பானவர்களே, எப்படியாயிலும் எப்படியாயிலும் அவரை நாம் தடவியாகிலும் கண்டுபிடித்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, தாவீது ராஜா சொல்றாரு, நான் அவரை அண்டிக் கொள்வதே, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். அவரோடு கூட நெருங்கின தொடர்பு, நெருங்கின தொடர்பு அதான் நலமாக இருக்குது. இந்த எங்கள் வீட்டில் மரணங்கள் எல்லாம் வந்து இல்லையா, எல்லா மரணங்களும் வரும்போது எனக்கு சத்தமாக ஜெபிக்கவே பலன் இல்லாதது போல் இருக்கும். அப்போ நான் என்ன செய்வேன் தெரியுமா? மௌனமாக தான் ஜெபிப்பேன். உள்ளத்தின் ஆழத்தில் அப்படி ஜெபம்னு இல்லை, ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், இதை சத்தமாக சொல்லாமல் இருதயத்துலேருந்து ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம்னு சொல்லுவேன். அப்புறம் ஏதாவது ஒரு மனசு ஒரு கஷ்டம் வருகிற நேரத்தில் ஒரு பேப்பர் எடுப்பேன். அது அதில் வந்து நான் என்ன செய்வேன்னா, அன்புள்ள ஏசப்பாவுக்கு உங்கள் அன்பு மகள் ஜாய்ஸ் எழுதும் கடிதம் அப்படின்னு எழுதி, ஏசப்பா என்ன இப்படியெல்லாம் திட்டினாங்க, இப்படியெல்லாம் பரியாசம் பண்ணாங்க, இப்படியெல்லாம் என்ன ஒரு விதமாக பேசினாங்க அப்படின்னு எல்லாம் எழுதி வச்சு நீங்களே பார்த்துக்குங்க ஏசப்பான்னு சொல்லி, இதை வாய் திறந்து சொல்லுறது கஷ்டமாக இருக்கும். அதில் பேப்பரில் அப்படி எழுதி அது எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அதை அப்படி எழுதி இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் ஜாய்ஸ் அப்படின்னு எழுதி மடித்து வச்சுக்கிடுவேன். அப்படி நிறைய லெட்ரு எழுதி அப்புறம் எல்லாம் தூக்கி தூர போட்டேன். அன்பானவர்களே, ஆண்டவருக்கு எதெல்லாம் பிரியமாக இருக்குமோ அதன்படி நம்ம நடந்தோன்னு சொன்னால் அவர் நமக்கு நம்மோடு கூட இருந்து அவர் நம்மை வழி நடத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அவருடைய விருப்பத்துக்கும் அவருடைய சித்தத்துக்கும் கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவர் நம்மளை கைவிடவே மாட்டார். இப்போ நம்ம என்ன பண்ணணும் பாருங்க. எபிரேயர் பத்து இருபத்தி ரெண்டில் சொல்லப்படுகிறது, துர்மன சாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம். ஒருவேளை நான் கொஞ்சம் ஆண்டவரை விட்டு தூரமாக தான் இருக்கேன், தூரமாக தான் இருக்கேன், ரொம்ப கர்த்தரோடு கூட நான் இல்லை, நான் நிற்க வாஞ்சிக்கிறேன்னு சொல்லி யாராவது நீங்கள் சொல்வீங்கன்னா, நீங்கள் இந்த எபிரேயர் பத்து இருபத்தி ரெண்டை ஒரு முறை கூட எழுதி வச்சு வாசி. துர்மன சாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயமுள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரமுள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் கர்த்தரிடத்துல சேருவோமா? ஆண்டவரே, துர்மனசாட்சி துர்மனசாட்சி நீங்க என்னை பரிசுத்தமாக்கும். நீர் விரும்பும் பரிசுத்தத்தை எனக்கு தாருங்கப்பா. எந்த சூழ்நிலையும் நான் உம்மை விட்டு நான் பின்வாங்கி போயிடவே கூடாது. என் உள்ளத்தில் நீங்கள் வாருங்க, என் உள்ளத்தில் வந்து என்னோடு தங்குங்க ஆண்டவரே, என்னோடு கூட தங்குங்க அப்படி நீங்கள் கேட்பீங்களா? நிச்சயமாக கர்த்தர் உதவி செய்வார். கத் நிச்சயம் கர்த்தர் உதவி செய்வார். ஒரு கதை புஸ்தகத்தில் ஒரு க ஒரு கதை கதை ஒன்று வாசித்தேன். ஆனால் கொஞ்சம் உண்மையாகவும் இருக்கலாம் சில நேரத்தில். ஒரு பெரிய ஒரு மனுஷன் ஒரு பெரிய வீடு கட்டுனாராம். வீடை கட்டிக்கிட்டு அநேகரை அழைத்தாங்களாம். அந்த வீடு பிரதிஷ்டைக்கு அநேகரை அழைத்தாங்களாம். அது அழைத்தது போல் இயேசுவையும் அழைத்தாராம். ஏசப்பா வாங்க, நான் பெரிய வீடு கட்டியிருக்கேன், உங்களுக்கு நான் ஒரு தனியாக ஒரு நல்ல அறை கட்டியிருக்கேன், வாங்க ஏசப்பான்னு சொன்னாப்லையா. உடனே ஆண்டவரும் கடந்து போனாராம். போன உடனே அவரை மேல் மாடியில் கொண்டு ஒரு அழகான பெட்ரூமில் இங்கேயே அமர்ந்துருங்க ஏசப்பான்னு சொல்லிட்டு அந்த கதவை பூட்டிட்டு கீழே வந்து மற்றவங்களோட நடந்து எல்லா ரூமையும் காட்டி கொடுத்து அப்படியே நல்லா அழகாக எல்லோரும் இருந்திருக்காங்க. அப்புறம் எல்லோரும் பொய்யாச்சு, ஏசப்பா மேலே இருக்காங்க. அப்படி ஏதோ ஒரு கதையில் நான் படித்தது. க கதை பேச பிடிக்காது, ஆனால் இது எனக்கு சொல்லணும் போல் இருக்குது. அப்போ இப்போ இரவு நேரம் ஆகுது. இரவு நேரத்தில் ராத்திரி நேரம் யாரோ கதவு தட்டுறது மாதிரி சத்தம் பார்த்தா சத்ருடைய போராட்டம் போல் தெரியுது. இப்போ வந்து ஆண்டவரை வந்து மேலே மேல் மாடியில் வச்சிட்டு இவங்கெல்லாம் கீழே இருக்காங்க. இப்போ இவருக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை, யாருமே இல்லை. அப்போ ஒரு அப்போ நைட்டெல்லாம் தாண்டியாச்சு. காலையில் போய், ஏசப்பா ராத்திரி எல்லாம் தூக்கமே இல்லை ஏசப்பா, நான் வந்து ராத்திரி வந்து வெளியில் சத்துருடைய போராட்டமாக காணப்பட்டது, நீங்கள் வந்து உதவி செய்யலையேன்னு கூப்பிட்டாப்லையா. அப்போ ஆண்டவர் சொன்னாராம், மகனே எனக்கு என்ன நீ உட்கார வச்ச இடத்துல உட்கார உட்காந்துட்டேன், நீ வேற ஒரு இடமும் என்னை கூட்டிகிட்டு போகலை இல்லை, உன்னுடைய எல்லா இருதயத்தின் எல்லா பகுதியையும் பகுதியிலையும் நான் வாசம் செய்ய நீ எனக்கு இடம் தரலையே அப்படின்னு சொன்னாராம். பாருங்க, அது எப்படியோ தெரில, நான் ஆனால் நம்முடைய இருதயத்தை முழுமையுமா ஆண்டவருக்கு நம்ம திறந்து கொடுத்து துர்மனசாட்சி நீங்க கொஞ்சத்தை கொஞ்சம் பாவத்தை ஒழிச்சு வச்சு கொஞ்சத்தை பரிசுத்தமாக்குறதுக்கு அப்படியெல்லாம் இல்லாமல் முழு மனதையும் முழு இருதயத்தையும் கர்த்தருக்கு நம்ம திறந்து கொடுத்து, என்னோடு வாசம் செய்யும் ஆண்டவரே, நான் உமது பிள்ளை, நான் உமது பிள்ளை, நீர் எனக்கு அப்பா, என்ன என்ன அப்படியே இறுக்கமாக பற்றி பிடிச்சிடுங்கப்பா, நானும் உங்களை இறுக்கமாக பற்றி பிடிக்கிறேன், தனிமையாக இருக்க வேண்டாம், என்னோடு கூட இருங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். யாக்கோபு நாலு எட்டில் சொல்லப்படுகிறது, தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் வருவார். உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இருமனம் உள்ளவர்களே உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். கர்த்தரிடத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, எங்க எங்க கைகளை சுத்திகரிங்கப்பா, எங்க இருதயத்தை பரிசுத்தமாக்குங்கப்பா. ஆண்டவரே, உம்மிடத்துல உம்மோடு கூட நான் வாழ விரும்புகிறேன், என்னோடு கூட நீங்கள் வாழ்ந்து என்னை பரிசுத்தமாக்கி என் கைகளை சுத்திகரித்து என் இருதயத்தை சுத்திகரித்து என்னோடு நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி கர்த்தரிடத்துல நம்ம கேட்கும்போது கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். நீர் என்னோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தும் ஆண்டவரே. இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தார், நான் அவனோடு கூட வாசம் பண்ணுவேன், அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன், அவன் என்னோடு போஜனம் பண்ணுவான் சொன்னீர் ஆண்டவரே. தகப்பனே, இந்த வேளையில் எங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய துர்மனசாட்சி நீங்க எங்களை சுத்திகரிக்கும்படியாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோப்பா, எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும், எல்லா குறை குற்றங்களையும் மன்னியும். எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.